இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
மீண்டும் ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்கு. மெட்ரோ ரயில் திட்டமாக இருக்கட்டும், சாலை பணிகள் ஆகட்டும், எந்த திட்டத்திற்குமே நிதி ஒதுக்கவே இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கெல்லாம் தக்க ஒரு பதிலடி சொல்லுவாங்க. எங்க ஒன்றிய அரசு அவங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கியிருக்காங்க.
சார், இன்னைக்கு நிதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக அரசுக்கு எந்த அறிவிப்பும்
எந்த அறிவிப்புமே வரல. நீங்களே சொல்லிட்டீங்க, ஒரு அறிவிப்புமே வரல. மீண்டும் ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்கு. மெட்ரோ ரயில் திட்டமாக இருக்கட்டும், சாலை பணிகள் ஆகட்டும், எந்த திட்டத்திற்குமே நிதி ஒதுக்கவே இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கெல்லாம் தக்க ஒரு பதிலடி சொல்லுவாங்க.
சார், தேர்தல், அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா தேர்தல் நடக்க போற டெல்லி
அதான் எங்க தேர்தல் நடக்குதோ, எங்க ஒன்றிய அரசு அவங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கியிருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு.
Thank you sir. இன்னைக்கு நிதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக அரசுக்கு எந்த அறிவிப்பும்
எந்த அறிவிப்புமே வரல. நீங்களே சொல்லிட்டீங்க, ஒரு அறிவிப்புமே வரல. மீண்டும் ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்கு. மெட்ரோ ரயில் திட்டமாக இருக்கட்டும், சாலை பணிகள் ஆகட்டும், எந்த திட்டத்திற்குமே நிதி ஒதுக்கவே இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கெல்லாம் தக்க ஒரு பதிலடி சொல்லுவாங்க.
சார், தேர்தல், அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா தேர்தல் நடக்க போற டெல்லி
அதான் எங்க தேர்தல் நடக்குதோ, எங்க ஒன்றிய அரசு அவங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கியிருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு.
Thank you sir. இன்னைக்கு நிதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக அரசுக்கு எந்த அறிவிப்பும்
எந்த அறிவிப்புமே வரல. நீங்களே சொல்லிட்டீங்க, ஒரு அறிவிப்புமே வரல. மீண்டும் ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்கு. மெட்ரோ ரயில் திட்டமாக இருக்கட்டும், சாலை பணிகள் ஆகட்டும், எந்த திட்டத்திற்குமே நிதி ஒதுக்கவே இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கெல்லாம் தக்க ஒரு பதிலடி சொல்லுவாங்க.
சார், தேர்தல், அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா தேர்தல் நடக்க போற டெல்லி
அதான் எங்க தேர்தல் நடக்குதோ, எங்க ஒன்றிய அரசு அவங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கியிருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு.
Thank you sir. இன்னைக்கு நிதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக அரசுக்கு எந்த அறிவிப்பும்
எந்த அறிவிப்புமே வரல. நீங்களே சொல்லிட்டீங்க, ஒரு அறிவிப்புமே வரல. மீண்டும் ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்கு. மெட்ரோ ரயில் திட்டமாக இருக்கட்டும், சாலை பணிகள் ஆகட்டும், எந்த திட்டத்திற்குமே நிதி ஒதுக்கவே இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கெல்லாம் தக்க ஒரு பதிலடி சொல்லுவாங்க.
சார், தேர்தல், அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா தேர்தல் நடக்க போற டெல்லி
அதான் எங்க தேர்தல் நடக்குதோ, எங்க ஒன்றிய அரசு அவங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கியிருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு.
Thank you sir. இன்னைக்கு நிதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக அரசுக்கு எந்த அறிவிப்பும்
எந்த அறிவிப்புமே வரல. நீங்களே சொல்லிட்டீங்க, ஒரு அறிவிப்புமே வரல. மீண்டும் ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்கு. மெட்ரோ ரயில் திட்டமாக இருக்கட்டும், சாலை பணிகள் ஆகட்டும், எந்த திட்டத்திற்குமே நிதி ஒதுக்கவே இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கெல்லாம் தக்க ஒரு பதிலடி சொல்லுவாங்க.
சார், தேர்தல் அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா தேர்தல் நடக்க போகிற டெல்லி
அதான் எங்க தேர்தல் நடக்குதோ, எங்க ஒன்றிய அரசு அவங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்குதோ, அவங்களுக்கு மட்டும் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கி இருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு.
Thank you.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.